வணக்கம்ப்பா. இந்த துளசி இலை வந்து சளி, இருமை, ஆஸ்மா இந்த பிரச்சனைகளுக்கு, அப்புறம் புற்றுநோய் செல்களை அழிக்கக்கூடிய இதுக்கும் இந்த துளசி வந்து ரொம்ப நல்லது. நம்ம வந்து அதை எப்படி செய்யணும் எப்படி செய்யணும்னா, வீட்டில் துளசி செடி வச்சுருந்தாலும் சரி, இல்லை பக்கத்தில் ஆஞ்சநேயர் கோயில், பெருமாள் கோயில் இருந்தாலும் சரி, அங்கேயும் கொடுப்பாங்க. அப்போ நம்மளுக்கு அதில் கிடைக்கிற, வீட்டில் இருக்கிறதுனாலும் சரி, கோயிலுக்கு போய் வாங்கினாலும் சரி, ஒரு அஞ்சாறு துளசி இலையில நல்லா தண்ணியில் அலசிட்டு நம்ம வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிட்லாம். பல்லுக்கு நல்லது, பல்லில் கெட்ட வாடையே அடிக்காது. அந்த மாதிரி வாய் துர்நாற்றத்தை கூட போக்கும். அது மாதிரி செய்யலாம். அப்புறம் வந்து எப்போவுமே நாலு இலையில நாலஞ்சு இலையை நம்ம சாப்பிட்டுக்கிட்டே வந்தோம்னா அந்த சளி, இருமல் பிரச்சனை, அந்த புற்றுநோய் ச செல்களை அழிக்கிறது எல்லா வேலையும் அந்த துளசி பார்த்துக்கிறோம். நாங்கள் அப்படிலாம் சாப்பிட மாட்டோம், வெறும் வாயிலெல்லாம் சாப்பிட மாட்டோம் அப்படின்னா கஷாயம் வச்சு குடுக்கு குடிக்கலாம். துளசி இலை வளவு போட்டு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு மிளகை தட்டி போட்டு கொதிக்க வச்சு, இனிப்பு வேணால் நாட்டு சர்க்கரையை போட்டு கூட நீங்கள் குடிச்சிக்கலாம். அப்படி இல்லையா, துளசி இலையில கொஞ்சம் எடுத்து நல்லா தட்டி நசுக்கி நல்லா புழிஞ்சா இந்த இவ்வளோ சாறு வரும், ஒரு அரைச்சங்கு சாறு வரும். அதை வந்து மோரில் கலக்கி குடிக்கலாம், இந்த இது சுடுதண்ணிலையும் கலக்கி குடிக்கலாம். அது உங்கள் சௌரியம். பாலில் கூட கலந்து குடிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் துளசி இலையை எந்த வழியில சேர்த்துக்கணும். இந்த கோயில்களெல்லாம் தீர்த்தம் தருவாங்க துளசி இலையை போட்டு, அது நல்லதுன்னு தான் தர்றாங்க. அதனால் அந்த சளி பிரச்சனை எதுவும் இல்லாமல் இருக்கிறதுக்கு, அந்த ஆஸ்மா இதெல்லாம் வராமல் இருக்கிறது நீங்கள் டெய்லி இதை ஃபாலோ பண்ணுங்கள்.